Tirupur இல் பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் குப்பைகள் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற போராட்டத்தில் போலீசாரை தாக்கியதாக 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். Tirupur மாநகராட்சி பகுதிகளில் சேகரமாகும் குப்பைகளை சின்ன காளிப்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் கொட்ட முயன்ற போது லாரிகளை சிறைப்பிடித்து அப்பகுதி மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. மேலும் போலீசார் மீது காளைகளை அவிழ்த்து விடப்பட்டதால் பொதுமக்களை கைது செய்யும் போது தள்ளுமுள்ளி ஏற்பட்டது. இதில் 3 பொதுமக்கள் மற்றும் 4 போலீசார் காயமடைஞ்சாங்க. இந்த நிலையில போலீசாரை தாக்கியதாக 10 பேர் மீது போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்தது, பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம், மிருகவதை தடை சட்டம், ஒன்று கூடி கலகம் செய்தல் உள்ளிட்ட 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட 10 பேரை கைது செய்து தற்சமயம் காவல்துறையினர் Tirupur சிறையில் அடைச்சிருக்காங்க. அதாவது Tirupur மாநகராட்சியை பொறுத்தளவில் திடக்கழிவு மேலாண்மை என்ற ஒரு திட்டமே இல்லாத சூழல் இருந்து வருகிறது. இதன் காரணமாக பாறை கூலிகளை நம்பியே குப்பைகளை கொட்டக்கூடிய நிலைக்கு Tirupur மாநகராட்சியில் மோசமான நிர்வாகம் இருந்து வருவதால் அவ்வப்போது இது போன்ற புறநகர் பகுதிகளில் சுகாதார சீர்கேடை ஏற்படுத்தும் வகையில் மாநகராட்சி நிர்வாகத்தினர் குப்பைகளை கொட்ட முற்படுகின்றனர். அப்போது ஆங்காங்கே போராட்டங்கள் நடப்பது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் சின்னக்காளிப்பாளையம் பகுதியில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக 10 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்சமயம் கைது செய்து சிறையிலும் அடைச்சிருப்பது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. பிரகாஷ்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.